அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி தேதிக்கு பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதியிலைங்க தேங்காய் வந்து என்ன விலைக்கு கொள்முதல் ஆகுது அதிகபட்சமாக அப்படிங்கிற ஒரு பொதுவான விலையை பற்றி இப்போ பார்க்கலாமுங்க. இது வந்து எந்த மண்டியிலையோ இல்லை வந்து மார்க்கெட்லையோ விற்கிற விலை இல்லைங்க. பொள்ளாச்சியோட பொதுவான ஒரு விலை நிலவரம்ங்க. பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு டன் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும். கரச கசங்கல்ங்க, அதாவது பிஸ்கட் தேங்காய் சொல்லுவோம்லங்க, அது பார்த்தீங்கன்னா ஒரு டன் அதிகபட்சமாக எழுபத்தி ஐயாயிரம் வரைக்குங்க. கருப்பு தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு டன் அதிகபட்சமாக எழுபத்தி ஆறாயிரம் வரைக்கும் கொள்முதலாகுதுங்க. அடுத்தபடியாங்க நம்ம நாட்டு இளநீர் பச்சை இளநீர் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீர் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் கொள்முதல் கொள்முதல் ஆகுதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் இளநீங்க, ஆரஞ்சு இளநீர் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீர் நாற்பத்தேழு ரூபா வரைக்கும் ஒரு டன் பத்தொம்போதாயிரம் வரைக்கும் கொள்முதல் ஆகுதுங்க. அடுத்தபடியாங்க தேங்காய் தொட்டி ஒரு டன் அதிகபட்சமாக முப்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் கொள்முதலாகுதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அல்லது ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்கள் பகுதியில் தேங்காய் வந்து குறைந்தபட்சமாக என்ன விலைக்கு எடுக்கிறாங்க, மட்டை தேங்காய் வந்து அப்படியே உங்களுக்கு வந்து குத்தகையாக பேசி எடுப்பாங்க, ஆவரேஜாக என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.